எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று முதன்முறையாக இந்த ஒப்பந்த படிவத்தில் நாம் தமிழர் கட்சி கையெழுத்திட்டு இந்த படிவத்தை நாங்கள் பிரிதி எடுத்து இதை நாங்கள் மக்களுக்கு நாங்கள் பரப்புரை செய்வோம் என்பதை உறுதியளிக்கிறோம் நன்றி அடுத்ததாக விக்கிரவாண்டி தொகுதியின் வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா பொன்னிவல்லுவான் அவர்கள் என் உயிரந்த அண்ணன் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட இக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் மான தமிழர்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வணக்கம் சாட்டா என்ன போயிட்டாரா சேட்ட தான அவருக்கு ஒரு காணொலியில அவர் பேசுவாருனா மனசுல இருக்க அம்பட்டு கோவத்தையும் வெளியில சொல்லிட்டு வெக்கம் மானம் சூடு சொரன் எல்லாம் இருக்கா சோத்துல உப்பு போட்டுதான் தின்றியா இன்னும் பல விஷயங்கள்லாம் கேட்டுட்டு அப்படின்னு நான் சொல்லல

நான் வந்து கோபட்டு பேசுறனே தவிர கோபமா பேசல என் உயிர் உயிருக்கினிய தமிழ் சொந்தங்களே என்னுடைய சித்தப்பா பெரியப்பா தாத்தா பாட்டி அம்மா எல்லாரும் இந்த கூட்டத்தில் நான் கோபப்பட்டு தான் பேசுறேன் ஏன்னா இத்தனை ஆண்டு காலமாக ஒரு கட்சி கூட்டணி இல்லாமல் தன் கொண்ட கொள்கையில் நிலைப்பாடோட நின்னு உங்க மேல பாசத்தையும் நேசத்தையும் வாரி கொட்டிக்கிட்டு இருக்கோம் எத்தனை

அவர் சொன்னாரு அண்ணன் சொன்னாரு சாட்டை என்ன சொன்னாரு நான் ரெண்டு உறுதி கொடுத்தேன் வாக்குறுதி கொடுத்தேன் அதுல ஒண்ணு விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளையும் கவர்மெண்ட் அரசு பள்ளிகளையும் நான் தரம் உயர்த்துவேன் பிரைவேட் ஸ்கூல் அளவுக்கு கான்வென்ட் அளவுக்கு நான் தரம் உயர்த்துவேன் முடிஞ்சா அதுக்கு மேலையும் நான் ஆக்கி காட்டுவேன் அவங்களே வாய பொலந்து பாக்குற அளவுக்கு நான் தரம் உயர்த்தி காட்டுவேன் இன்னொன்னு அனைத்து மது கடைகளையும் டாஸ்மார்க் கடைகளையும் ஒழித்து முடிப்பேன் அதுல அண்ணன் சொன்னாரு அப்பன்னா டாஸ்மார்க்ல குடிக்கிறவங்க ஓட்டெல்லாம் போச்சு அப்படிலாம் இல்லைன்னு அப்படிலாம் இல்ல டோன்ட் வரி கல்லு கடை துறப்போம் வீதிக்கு வீதி ஊர் ஓரமா கல்லு கடை துறப்போம் பி ஹாப்பி ஆரோக்கியமான பானத்தை நீங்கள் அருந்தலாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தென்னம்பாளும் பனம்பாளும் ஒரு உணவு பொருள் அப்படின்னு இருக்கு அந்த உணவு பொருளை குடுக்கறதுக்கு தடை இருக்காது இல்லையா இப்ப அண்ணன் சொன்னது போல தான் எங்க தொழிலா எடுத்து நாங்க செய்வோம் அண்ணன் நீங்க எல்லாம் நாளைக்கு அரசு ஊழியர்கள் நம்ம வாங்க அவங்கள போய் கேள்வி கேட்கலாம் நாளைக்கு கவலைப்படாதீங்க அவர் எவ்வளவு ஒரு ஆதங்கத்தோட பேசுறாரு மற்ற மாநிலங்கள்ல இல்லைங்களே ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் இருக்கு ஏன்னா என் வருது நம்பிக்கை கொண்டு ஒரு எளிய மகளுக்கு ஒரு தமிழ் மகளுக்கு ஒரு படித்த பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க நீங்க என் மேல வச்சு வாக்கு செலுத்துறதுக்கு பல மடங்கு அதிகமா உங்களுக்கு உங்களுடைய நம்பிக்கையை நான் ஒருபோதும் வீடணிக்க மாட்டேன் என உறுதி அளிக்கிறேன் அனைத்து மருது கடைகளிலும் நான் உட்கார்ந்து போராட்டம் பண்ணி மூடுவேன் அனைத்து பள்ளிக்கூடங்களின் தரத்தையும் உயர்த்துவேன் அனைத்து அதிகாரிகளுடைய பள்ளி மாணவர்களையும் அந்த பள்ளியில தான் படிக்க வைப்பேன் அரசு மருத்துவமனைகளுடைய தரத்தை உயர்த்துவேன் வீட்டுக்கு வீடு கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்படும் அதனால அதனால குற்றங்கள் ஒழிக்கப்படும் ஊருக்கு ஊரு விளையாட்டு மைதானங்கள் அமைத்து தருவேன் வீட்டுக்கு வீடு நல்ல குடிநீர் வந்து வந்து உங்களை நோக்கி வந்து சேரும் வீதி வேண்டாம் கழிவு நீர் கால்வாய் கால்வாய்கள் அமைத்து தருவேன் பம்பை ஆறு வராக ஆறு செஞ்சி ஆறு போன்ற ஆறுகளின் கிடையே அணைகளை கட்டி நீர்த்தேகம் செய்து விவசாயத்திற்கு பயன்படுத்த ஏதுவாக மாற்றி தருவேன் பல ஏரிகளை தூருவ உயர்த்துவேன் இதுக்கு மேல என்னமா எதிர்பார்க்கறீங்க ஒரு பக்கம் ஆயிரம் ஐநூறு இன்னொரு பக்கம் பல கோடிகள் கொடுத்தாலும் பொறாத நலத்திட்டங்கள் நீங்க யாரு பக்கம் நிக்க போறீங்கன்றத முடிவு பண்ணிக்கோங்க ஒரு பக்கம் பணம் ஒரு பக்கம் இனம் உங்கள் வாக்கு யாருக்குன்றத முடிவு பண்ணிக்கோங்க ஒருவேளை அந்த காசு வாங்கிட்டு நீங்க ஓட்டு போடணும்னு நினைச்சா மனசு உறுத்துச்சுன்னா ஒரு ஒன்னார ரூபா எங்க அண்ணன் சொல்றது போல ஒரு அஞ்சு ரூபாய் ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு உங்களுடைய குலதெய்வம் கோயில் ஒரு உண்டியல்ல போட்டு அந்த பாவப்பட்ட காசை நான் வாங்கி தொலைச்சிட்டேன் காரணம் அந்த நிலைமைக்கு வச்சிருந்தது அவங்கள்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு முறை என் வீட்டு பிள்ளைக்கு இந்த தமிழ் மகளுக்கு ஒரு படிச்ச பெண்ணுக்கு ஒரு நேர்மையான பெண்ணுக்கு நான் வாக்கு செலுத்தி என்னுடைய சொந்த மகளை நான் அரியணை ஏற்றுவேன் முடியாம் கிராமம் மாற மனசுல வச்சுக்கிட்டு மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்கம்மா ஒரு வாய்ப்பு தானே கேக்குறோம் நல்லது பண்றதுக்கு வாய்ப்பு கேக்குறோம் ஆனா தரமாட்டீங்க எனவே எனது அன்பான தமிழ் சொந்தங்களை இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் கைவிட்டு விட்டீர்கள் ஆனால் இந்த முறை இந்த எளிய மகளை கைவிட மாட்டீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்